நேஷனல் சிம்பிள்ஸ்ல முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம இந்தியாவோட ட்ரை கலர் ஃபிளாகான திரங்கா. த்ரீ கலர்ஸ் தான் ஹிந்தில திரங்கான்னு சொல்லுவாங்க. அந்த த்ரீ கலர்ஸ் என்னென்னா சாஃப்ரான், ஒயிட் அண்ட் கிரீன். இந்த மூணு கலர்ஸுமே ஹாரிசான்டல்ல தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு. இதுல முதல்ல இருக்க சாஃப்ரான் கலர் வலிமையையும் தைரியத்தையும் நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களோட தியாகத்தையும் குறிக்குது. நடுவுல இருக்க ஒயிட் கலர் அமைதியையும் உண்மையையும் தூய்மையையும் குறிக்குது. கீழே இருக்க கிரீன் கலர் நம்ம இந்தியாவோட வளத்தையும் வளர்ச்சியையும் குறிக்குது. ஒயிட் கலர் பேண்ட்ல அசோகாவோட தர்ம சக்ரா நேவி ப்ளூ கலர்ல இருக்கும். இந்த சக்கரால மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்போக்ஸ் இருக்கு. இந்த அசோகா சக்ராவை கிங் அசோகாவோட சார்நாத் பில்லர்ல இருந்து எடுத்திருக்காங்க. இந்த அசோக சக்ரா வாழ்க்கையோட தொடர்ச்சியான இயக்கத்தையும் நம்ம இந்தியாவோட முன்னேற்றத்தையும் குறிக்குது. நம்ம நேஷனல் பிளாகோட height and length two is to three ரேஷியோல இருக்கும். எவ்வளோ பெரிய ஃபிளாகா இருந்தாலும் சரி, வேல்யூஸ் தான் மாறுமே தவிர ரேஷியோ இதே தான் இருக்கும். இந்த ஃபிளாகை மிஸ்டர் பிங்காலி வெங்கையா தான் டிசைன் பண்ணாரு. இந்த ஃபிளாகை July twenty two nineteen forty செவன்லேயே, அதாவது நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்தியாவோட நேஷனல் ஃபிளாகா கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி ஏத்துக்கிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு நேஷனல் சிம்பிளை பத்தி டீட்டெயில்டா அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.